Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு நல்ல சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு எந்த மாதிரி பிசைஞ்சா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும்ன்றதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ அந்த சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் ஒன்றே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம சப்பாத்தி செய்யறதுக்கு சப்பாத்தி மாவு எப்படி பிசையலான்னு பார்க்கலாம். நான் மாவு மெஷர் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள நார்மல் கப்பை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கப்பில் நான் 3 கப்பு கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு கோதுமை மாவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஆசீர்வாத் பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம இந்த சப்பாத்திக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாவில் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரதுக்கு ஒரு ட்ரிக் சொல்கிறேன். ஒரு கரண்டியில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இதில் ஆட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றுறதுனால சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாவு எண்ணெய் எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இதில் நம்ம சாதாரண பச்சை தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு தண்ணியோட அளவு மட்டும் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பிராண்டு மாவுக்கு ஏற்றாப்புல தண்ணியோட அளவு வந்து மாறும். அதனால நான் பிசைஞ்சிட்டு சப்பாத்திக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக மாவு மட்டும் கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது பூரிக்கு பிசைகிற மாதிரி. ஏன்னா சப்பாத்தி soft-ஆக கிடைக்காது. இந்த அளவுக்கு மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்ததும் இந்த மாதிரி விரலை வச்சு அழுத்தி பார்க்கும்போது மாவு ஒட்டக்கூடாது கையில். இப்போது இந்த மாவு மேலே அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காயாமல் இருக்கிறதுக்காக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மாவு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தி மாவு ஒரு 15 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மாவு எந்த அளவு soft-ஆக ஊறி இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் சப்பாத்தி நல்லா soft-ஆக கிடைக்கும். இப்போது நீங்கள் எந்த சைஸில் சப்பாத்தி போட போகிறீங்களோ அதுக்கேற்றாப்புல மாவு உருண்டையை உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸில் உருண்டை உருட்டி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இந்த சப்பாத்தியை உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்க பூரி கட்டையில் கொஞ்சோண்டு வரமாவை ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க உருண்டையை ரெண்டு பக்கமும் இதில் இப்படி பெரட்டி எடுத்து நம்ம இப்போ உருட்ட ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா உருட்டி எடுத்ததும் இதை சுட்டு எடுக்கிறதுக்கு நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி நல்லாவே கிடைக்கும். நம்ம இந்த சப்பாத்தியை சுட்டு எடுக்கிறதுக்கு தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் மேலே ஆயில் அப்ளை பண்ணி ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ சப்பாத்தி எந்த அளவு நமக்கு soft-ஆக கிடச்சிருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.